கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசையருக்கு எழுதின கடிதம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே மேன்மைகளையும் வெற்றிகளையும் காண வேண்டும் என்று சொன்னால் we need high thinking சொல்லுவார்கள். காந்தியினுடைய கோட்பாடு high thinking and simple living. மேலானவைகளை நாம் சிந்திக்கும் பொழுது நலங்களை நன்மைகளை நாம் காண முடிகிறது. மேலானவைகளை சிந்திக்கும் பொழுது இந்த உலக வாழ்க்கையில நாம் வாழ வேண்டிய வாழ்க்கை நெறிமுறைமைகளையும் நம்மால் தீர்மானிக்க முடிகிறது. அநேக மக்கள் மேலானவைகள் என்று சொல்லும் பொழுது உலகத்தின் ஆஸ்திகளை மையப்படுத்துவார்கள், சமூகத்திலே தங்களுடைய அந்தஸ்தை மையப்படுத்துவார்கள், பணத்தின் மேட்டிமைகளை மையப்படுத்துவார்கள். ஆனால் அவை எல்லாவற்றையும் விட மேலானவைகளை நாம் தேட வேண்டும் என்று வேதம் வரையறுக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்க தேசத்துல சிகாகோ நகரில எட்ஜ் வாட்டர் பீச் என்கிற ஹோட்டலில் ஒரு சிறப்பு கூடுகைக்கு ஒழுங்கு செய்திருந்தார்கள். அந்த கூடுகையில உலகத்திலிருந்து ஒன்பது பணக்காரர்கள் மட்டும் ஒன்று கூடினார்கள். மிகப்பெரிய உலகளாவிய பணக்காரர்கள் அதிகம் பேர் அதில் அமெரிக்க தேசத்தை சேர்ந்தவர்கள். எல்லாரும் ஒன்று கூடி ஒரு கூட்டத்தை நடத்தி முடித்தார்கள். தாங்கள் தான் பெரிய ஜாம்பவான்கள் என்று சொல்லி இரும்பு உருக்கு ஆலையைச் சேர்ந்தவரும் பல்வேறு துறையில முன்னணிமை முன்னுரிமை பெற்ற மக்கள் கூடினார்கள். ஆனால் நிகழ்வு என அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளிலே ஒரு பெரிய வீழ்ச்சி. ஒருவர் கம்பெனி திவாலா ஆகி மஞ்ச கடுதாசி கொடுத்துட்டு ஒன்றுமில்லாதவராய் மாறி போனார். ஒருவர் குற்றவாளியாகி சிறைச்சாலைக்கு சென்றார். ஒருவர் அதிகமான பணங்களை லஞ்சம் வாங்கினார் என்று சொல்லி அந்த காரியங்களில் அவரை தண்டனைக்கு ஆட்படுத்துகிறார்கள். ஒரு சிலர் தற்கொலை செய்து கொண்டார்கள். இப்படி அந்த ஒன்பது பேருமே உலகத்துல அதிக மிகப்பெரிய பணக்காரர்கள் சிறந்து விளங்கினவர்கள். தங்களுடைய குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு எல்லாவற்றையும் இழந்த மக்களாய் காணப்பட்டார்கள். பொருள் சேர்க்க தெரிந்தது, அந்த சேர்த்த பொருளை எப்படி செலவிடுவது, எப்படி வகைப்படுத்துவது, அதற்கு பின்பு தன் வாழ்க்கை நிலையை எப்படி நிலைப்படுத்துவது என்று அறியாத மக்களாய் காணப்பட்டார்கள். அறிவற்ற உலகம், foolish world. We are living in that world.
நான் ஒரு முறை பெங்களூருக்கு இருக்கிற லிங்கராஜபுரம் பகுதியில் ஒரு ஒரு ஸ்லம், பாகலூர் லே அவுட் என்று சொல்லுகிற ஸ்லம், அதில் ஒரு சர்வே எடுப்பதற்காக சென்றேன். நான் சென்ற ஆண்டு ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து நான்காம் ஆண்டு. அன்றைக்கு நான் எடுத்த சர்வேயில் அந்த ஸ்லம்மில் குடியிருக்கிற மக்கள் ஒரு கலெக்டருக்கு ஒப்பான வருமானத்தை பெறுகிறார்கள். ஆனால் அந்த வருமானத்தை எப்படி செலவிடுவது என்று சொல்லி தெரியாதபடிக்கு கொசுக்கடியிலும் புழுக்கள் மத்தியிலும் சாக்கடையின் அருகிலும் குடியிருக்கிற மக்களாய் காணப்பட்டார்கள். சம்பாதிக்க தெரியும் அவர்களுக்கு. நூறு ரூபாயை கடன் வாங்கி அவர்கள் மார்க்கெட்டில் சென்று காய்கறிகளை வாங்கி வந்து விற்று அதில் நூற்றி ஐம்பது இருநூறு ரூபாய் சம்பாதித்து விடுவார்கள். ஆனால் சம்பாதித்த பணத்தை எப்படி செலவிடுவது என்று சொல்லி தெரியாது. இந்த உலகம் இந்த உலகம் நமக்கு வாழ கற்றுக் கொடுக்கவில்லை. அல்லது வாழ கற்றுக் கொடுக்கிற அந்த சூழலை இவர்கள் புரிந்து கொள்ள திராணியற்ற மக்களாய் காணப்படுகிறார்கள். ஒன்றும் அறியாத மக்கள். இன்றைக்கு அநேக மக்களை பார்த்து பேசும் பொழுது சொல்கிறார்கள், நான் மாதம் வருஷத்திற்கு நான் ஆறு லட்சம் வாங்குகிறேன், ஏழு லட்சம் வாங்குகிறேன், ஒன்பது லட்சம் வாங்குகிறேன், பன்னெண்டு லட்சம் வாங்குகிறேன், பதினெட்டு லட்சம் வாங்குகிறேன். சரி, வாங்குகிறீர்கள், அந்த பணமெல்லாம் எப்படி செலவிடுகிறீர்கள் கேட்டால் எல்லாம் வரியாய் போய்விடுகிறது என்று சொல்கிறார்கள். பணத்தை கொடுக்கிற அரசாங்கம் வேறு விதங்களிலே அந்த பணத்தை திரும்பவுமாய் பெற்றுக் கொள்ளுகிறது, மக்களை முட்டாளாக்குகிறது. பெண் பார்க்க மாப்பிள்ளை பார்க்க சென்றால் அவர் எத்தனை லட்சம் சம்பளம் வாங்குகிறார் என்று கேள்வி கேட்பார்கள். ஆனால் அதில் எவ்வளவு அவர் கையிலே நிற்கும் என்பதை பற்றி யாரும் யோசிக்க மாட்டார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் இந்த உலகம் தன்னை மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கிறது, தன்னை மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர்கள் தங்களை மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும் பணக்காரர்கள் தங்களை மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை உள்ளடக்கின உலகத்துல நீதி நியாயத்தை செய்யவும் சத்தியத்தை தேடவும் தேடுகிற மக்கள் எடுக்கிற முயற்சிகள் நசுக்கி விடுகிறார்கள். இந்த அறிவற்ற உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் ஆற்றலுள்ள பிள்ளைகளாய் மாறுவதற்கு எந்த தரிசனத்தால் பிடிக்கப்பட்ட பிள்ளைகளாய் அடியெடுத்து வைக்கப் போகிறோம்? நான் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் வேதம் சொல்கிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள். பூமியில் உள்ளவைகளை நான் சரியாய் பெற்றுக்கொள்ள எத்தனிக்கும் பொழுது மேலானவைகளை என் தேவனாகிய பராபரன் கொடுத்து நம்மை தாங்குவார். அவருடைய கரங்களை ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளை அவர் ஆசீர்வதிக்கட்டும். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜீவியத்திலே கர்த்தாவே, உலக பிரகாரமான காரியங்களை தேடாதபடிக்கு உமக்குரிய காரியங்களை மேலானவைகளை தேடி உம்மை மகிமைப்படுத்த உம்மை வாழ்ந்து செழிக்க உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.